Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜூன் மாதம் 25ஆம் தேதி புதன்கிழமை, அமாவாசை திதி. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன்களையும் பரிகாரத்தையும் பார்க்கலாம். நாளின் சிறப்பு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்று முழுவதுமாக அமாவாசை திதி அமைந்திருக்கிறது. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரையிலும் மற்றும் மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரையிலும். இன்றைய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது சந்திரன் மிருகசீரிஷம் மற்றும் திருவாதிரை நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் விசாகம் மற்றும் அனுஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் 3ஆம் இடத்தில் சஞ்சாரம். ஸோ சந்திரன், குரு, சூரியன். இந்த அமாவாசை திதி என்ன சிறப்புன்னா குரு சந்திர யோகத்தோடு அமைந்திருக்கிறது. ஒரு 12 ஆண்டுகளுக்கு பிறகு இப்படி ஒரு கிரக சேர்க்கையை நம்ம பார்க்கிறோம். ஸோ எல்லாருக்குமே ரொம்ப ஒரு அற்புதமான நாளாகத்தான் அமையும். அதிலும் குறிப்பாக மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த குரு சந்திர யோகத்துடன் அமைந்திருக்கக்கூடிய இந்த நாளில் நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்துமே நீங்கள் உங்களினுடைய குலதெய்வத்தானுடைய பிரார்த்தனையினால் இன்று அடையலாம். பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் எல்லாருக்குமே இன்னைக்கு அவங்களுக்கு ஒரு மன திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கும். ராசிநாதன் செவ்வாய் கேதுவுடன் 6ஆம் இடத்தில் இருப்பதனால் இன்று உங்களுக்கு தன லாபத்தையும் பெறலாம். 6 குடைய சூரிய பகவான் 3ஆம் இடத்திலேயும் 6ஆம் இடத்தில் ராசிநாதன் கேதுவுடனும் இருப்பது தன லாபத்தை அதிகரிக்கும். வியாபாரிகள், தொழில் செய்பவர்கள் இன்று புதிய முயற்சிகள் எடுக்கலாம், புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திடலாம், புதிய மனிதர்களை சந்திக்கலாம். ஆகவே இன்றைய நாளில் உங்களினுடைய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் அது வெற்றி கிடைக்கும். ரிஷபராசி நேயர்கள், இந்த அமாவாசை திதியில் குறிப்பாக ரிஷபராசி அன்பர்கள் அன்னதானங்கள் செய்வது மிகவும் நல்லது. தயிர் சாதம் அன்னதானம் செய்து இன்றைய நாளில் உங்களினுடைய குலதெய்வத்தையும் பிரார்த்தனை செய்தால் இந்த அமாவாசை திதியில் உங்களுக்கு பரிபூரணமான தெய்வ அனுகூலங்கள் கிடைக்கும். ராசிநாதன் சுக்கிர பகவான் 12ஆம் இடத்தில் சஞ்சாரமும் 2ஆம் இடத்தில் சூரியன் சந்திரனுடனும் குருவுடனும் சேர்ந்திருப்பது இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் பல ஒற்றுமைகளையும் பல நல்ல விஷயங்களுக்கான விதையும் விதைக்கலாம். 12ஆம் இடத்தில் சுக்கிரன் விரயஸ்தானத்தில் இருந்தாலும் லாபத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் அனுகூலமாகவே இருக்கிறார். அலுவலக ரீதியாக இருந்து வந்த சின்ன சின்ன தடங்கல்களும் நிவர்த்தியாகும். உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளை பெறலாம். மேலும் இன்றைய நாளில் நீங்கள் எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் இனிதே முடியும். வழக்குகள், விசாரணைகள் மற்றும் தேவையில்லாத விஷயங்களில் இருந்து வந்த மனசஞ்சலங்களுக்கு நல்ல தீர்வு உண்டு. குடும்ப ஒற்றுமை ஓங்கும். சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள், பெரியவர்களிடத்திலிருந்து வந்த மனஸ்தாபங்களும் தீரும்.
மிதுன ராசி அன்பர்கள். மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது. ராசியில் குருவும் சந்திரனும் 12 வருடத்திற்கு பிறகு இந்த ஆனி அமாவாசையில் சேர்ந்திருப்பது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். இந்த கிரக சேர்க்கை மிதுன ராசி அன்பர்களுக்கு குறிப்பாக மிருகசீரிஷம் மற்றும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு அவங்களினுடைய வாழ்க்கையில் ஒரு திருப்பமாகவே அமையும். இன்று ஜென்ம நட்சத்திரம் இருப்பவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் உணரலாம். திருமண தடை விலகுவது மற்றும் குழந்தை பாக்கியம் பெறுவது, நீங்கள் வேலைக்காக தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைப்பது, இப்படி பல விஷயங்களுக்கும் உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடியதாகவே அமைகிறது இந்த கிரக சேர்க்கைகள். இந்த ஆனி மாத அமாவாசை மிருகசீரிஷம் மற்றும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு சிறப்பு தினமாகவே அமைகிறது. நரசிம்ம பெருமானை வணங்குவது இன்று உங்களுக்கு சிறப்பு பலனை தரும். கடகராசி அன்பர்கள். இந்த நாள் முழுவதும் கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். ராசிநாதன் 12ஆம் இடத்தில் விரயஸ்தானத்தில் இருந்தாலும் கூட ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதற்கு தீர்வுகள் என்பது சீக்கிரமே உண்டு. குடும்பஸ்தானத்தில் செவ்வாயும் கேதுவும் குடும்பக்காரக்கன் சூரியன் 12ஆம் இடத்தில் இருப்பது கடகராசிக்காரர்களுக்கு சில சிக்கல்களை ஏற்படுத்தும். குடும்பத்தில் பிள்ளைகளால் சில நெருக்கடிகளும், வெளியிடத்தில் மற்றும் வேலை செய்யும் இடத்தில் பிறர்களால் சில நெருக்கடிகளும் வரலாம். இன்று கடகராசி அன்பர்கள் குலதெய்வத்தையை பிரார்த்தனை செய்யலாம். இன்று சிவன் ஆலயத்தில் சிவனை பூஜை செய்தாலும் உங்களுக்கு இந்த கிரகதோஷங்களிலிருந்து விடுதலை கிடைக்கும். சிம்மராசி அன்பர்கள். சிம்மராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் சூரியன் குருவுடனும் சந்திரனுடனும் லாபத்தில் அமைந்திருப்பது இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு மிகப்பெரிய கனவுகள் நிறைவேறக்கூடிய நாளாக அமைகிறது. 12 ஆண்டுகளுக்கு பிறகு இன்றைய நாளில் சந்திரனும் குருவும் ஒன்று சேர்ந்து இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு பல கனவுகளை நிறைவேற்றக்கூடிய நாளாகவும் இருக்கும். வெளிநாடு செல்ல எண்ணம் இருப்பவர்கள் மற்றும் அதில் தடையாக இருந்தவர்கள், உயர்கல்விக்காக செல்லணும்னு ஆசைப்படுபவர்கள் இன்று அதற்கான முயற்சியை எடுக்கலாம். புதிய விண்ணப்பம் விண்ணப்பிப்பது அல்லது ஒப்பந்தங்கள் கையெழுத்திடுவது, பெரிய மனிதர்களை சந்திப்பது உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை தரும். அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மற்றும் அரசியல்வாதிகளுக்கும் இன்று சிம்மராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான நாளாக இருக்கும். கன்னிராசிக்காரர்கள். கன்னிராசிக்காரர்களுக்கு இன்று மிகவும் ஒரு சிறப்பான நாளாகவே இருக்கும். எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை தரும். காதல் வாழ்க்கை சிறப்பாக அமைந்து திருமணத்திற்கான ஒரு சம்மதத்தை பெறுவதோ அல்லது திருமணம் நிச்சயிக்கக்கூடிய ஒரு சில நல்ல விஷயங்களோ இன்றைய நாளில் உங்கள் குடும்பத்தில் முடிவாகும்.
பல நாட்களாக இழுபறியில் இருந்து வந்த வேலை விஷயங்கள், அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாகவே மாறும். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று ஆன்மீகவாதிகளை சந்திப்பதும் மற்றும் ஆன்மீக தலைவர்களை சந்திப்பதும் மனதிற்கு திருப்தியை தரும். துலாம் ராசி அன்பர்கள், இன்று துலாம் ராசி அன்பர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சூரியன், சந்திரன், குரு இவர்களுக்கு இன்று ஒரு பெரிய பாக்கியமாகவே அமைகிறது. பித்ருக்களின் ஆசீர்வாதங்கள் பரிபூரணமாக பெறலாம். இன்று இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இவர்களினுடைய குடும்பத்தில் ஒரு முக்கிய முடிவுகள் எடுப்பதோ அல்லது சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களை உட்கார்ந்து பேசுவதோ பல ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு மன நிறைவையும் திருப்தியையும் ஏற்படுத்தும். பாக்கியத்தில் சந்திரனும் குருவும் சூரியனுடன் இருப்பது துலாம் ராசி அன்பர்களுக்கு 12 ஆண்டு காலத்துக்கு பிறகு ஒரு நல்ல தெய்வ அனுகூலமான நாளாக அமைகிறது. குலதெய்வத்தினுடைய பிரார்த்தனை இன்றைய நாளில் உங்களுக்கு சிறந்தது. விருச்சிக ராசி அன்பர்கள், இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இருந்த போதிலும் உங்களுக்கு மனசஞ்சலங்கள் தீர பச்சரிசி தானம் செய்யலாம். சந்திரன் குருவுடன் சேர்ந்து 8ஆம் இடத்தில் சூரியனுடன் சேர்ந்திருப்பது விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஒரு அஸ்தங்கத தோஷமும் மற்றும் சந்திராஷ்டம தினமுமாக அமைகிறார் சந்திர பகவான். ஆகவே இன்று அவசியம் சிவன் ஆலயத்தில் நீங்கள் பச்சரிசி தானம் செய்து மற்றும் கோபூஜை செய்வது நல்லது. கோஷாலாக்கு சென்று பசுமாடுகளுக்கு உணவளிப்பதும் சிவபெருமானுக்கு இன்று வில்வத்தால் அர்ச்சனை செய்வதும் இந்த சந்திரனினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகும். சிவனடியார்களுக்கு அன்னதானமும் திருவண்ணாமலை சென்று அங்கு சிவனடியார்களுக்கு அன்னதானங்கள் செய்து அண்ணாமலையாரையும் நீங்கள் தரிசனம் செய்வது மிகவும் சிறப்பு. தனுசு ராசிக்காரர்கள், களத்திரத்தில் 7ஆம் இடத்தில் சந்திரன் குருவுடன் அமைந்திருப்பது உங்களுக்கு மிகவும் ஒரு சிறப்பான நாளாகவே அமைகிறது. பல ஆண்டுகளுக்கு பிறகு இன்றைய நாளில் உங்களினுடைய குடும்பத்தில் சுப பேச்சுகள், பேச்சு வார்த்தைகள் நடத்துவதும் மற்றும் சுபங்கள் ஏற்படுவதற்கும் நல்ல ஒரு மன அமைதி கிடைக்கும். இருக்கக்கூடிய இந்த வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மற்றும் வீடு வாங்குவது, வீடு விற்பது இதற்கான விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாகவே முடிவாகும். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று ஏற்றமான ஒரு நாளாகவே அமைகிறது. பல நாட்களாக குடும்பத்தில் இருந்து வந்த சகோதர சகோதரிகள் பிரச்சனைகள் மற்றும் சொத்து விவகாரங்களில் இருந்து வந்த குழப்பங்களும் மாறும். தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்று குருவின் அனுகிரகம் பரிபூரணமாக உண்டு. மகர ராசி அன்பர்கள், மகர ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த சின்ன சின்ன பிரச்சனைகளும் தீரும். 6ஆம் இடத்தில் மறைந்திருந்தாலும் சந்திரனும் குருவும் இன்று பரிபூரணமான அனுகிரகத்தை உங்களுக்கு கொடுக்கிறார். இன்று மனதில் இருக்கக்கூடிய சஞ்சலங்கள் மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கும் நல்ல தீர்வுகள் கிடைக்கும். அலுவலகத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீர்ந்து உங்கள் மனதில் இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கும் விடைகள் கிடைக்கும்.
கும்பராசி அன்பர்கள், கும்பராசி அன்பர்களுக்கு இன்று வழக்குகள் விசாரணைகளிலிருந்து வெற்றிகள் உண்டு. உங்கள் பிள்ளைகள் மூலமாக வந்த பிரச்சனைகளும் தீரும். 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் கேது சின்ன சின்ன உடல் ஆரோக்கிய குறைபாடை கணவனுக்கோ மனைவிக்கோ கொடுக்கலாம். இந்த மருத்துவ செலவுகள் சிறிதாகத்தான் இருக்கும், பெரிதளவுக்கு பாதிப்புகள் இல்லை. கும்பராசி அன்பர்களுக்கு இன்று 5ஆம் இடத்தில் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சந்திரனும் குருவும் அமைந்திருப்பது ஒரு மிகப்பெரிய பலத்தை கொடுக்கும். கும்பராசிக்காரர்கள் இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உண்டு. மீனராசிக்காரர்களுக்கு இன்று எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. வீடு வாங்குவது, விற்பது மற்றும் வாடகை வீட்டில் இருப்பவர்களுக்கு வீட்டின் உரிமையாளரால் வந்த பிரச்சனைகள் இது அனைத்தும் உங்களுக்கு மாறும். இன்றைய நாளில் நீங்கள் எடுத்துக்கொண்ட ஒரு முயற்சிகள், உங்களினுடைய மனக்குழப்பங்கள் இது எல்லாம் தீர்ந்து உங்கள் முயற்சிகளுக்கு வெற்றிகளும் உண்டு. வெளியூர் பிரயாணங்கள் மற்றும் வெளிநாட்டு பிரயாணங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு சிறு தடங்கல்கள் காலை வேளையில் இருந்தாலும் இந்த தடங்கல்களும் நிவர்த்தியாகலாம். 4ஆம் இடத்தில் சூரியன் மற்றும் ராசிநாதன் குரு, ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் இந்த தடங்கல்களுக்கு காரணமாகவே அமைகிறார். ஆகவே பிரயாணத்தின் பொழுது உங்கள் உடைமைகளையும் பத்திரமாக பார்த்து கொள்ளவும். காலை வேளையில் விநாயகரை வணங்கி இந்த பிரயாணத்தை ஆரம்பித்தால் உங்களுக்கு தடைகள் ஏதும் இல்லை. 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.